அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இருந்து இல்லற நெறியின் கீழ் வருகின்ற நற்காட்சி என்பது குறித்து இப்போது அந்த குரட்பாக்களின் வழியாக அறிந்து வருகிறோம். இருபத்தைந்து குற்றங்கள் இல்லாதது நற்காட்சி என்று கூறிய ஆசிரியர் பெருமான் முதலிலே அதிலே எட்டு அங்கமின்மை என்பது குறித்து கூறுவதை நாம் பார்க்கிறோம். அதிலே நான்கு அங்கங்கள் குறித்து நாம் அறிந்து கொண்டோம். அதாவது ஐயமின்மை, அவாயின்மை, அருவருப்பு இன்மை மற்றும் மயக்கமின்மை என்பது குறித்து நம்ம பார்த்தோம். ரேவதியார் கதையும் நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்ததாக அறப்பழி நீக்கல் என்ற அந்த அங்கம் அதை பற்றி கூறுகிறார். அறத்துக்கு அலர் களைதல் எவ்வகையானும் திறத்தின் உபகோவனம். அறத்துக்கு அலர் களைதல், அலர் என்றால் அதற்கான துன்பம் அல்லது அதனுடைய சிரமம், அதனுடைய இழிவு, அதை களைதல். அறத்துக்கு அலர் களைதல், அறத்துக்கு அறத்துக்கு நேர்ந்த ஒரு சிரமத்தை அல்லது ஒரு இழிவினை களைதல், அதை அந்த இழிவு ஏற்படாமல் காத்தல், அதுதான் களைதல் என்றார். அந்த இழிவு ஏற்படாமல் காத்தல். எவ்வகையானும் என்று இங்கே கூறுகிறார். எந்த வழியை மேற்கொண்டாவது அதை செய்ய வேண்டும். அது எந்த வழியை மேற்கொண்டாவது செய்யணுன்றதுக்கு நமக்கு இந்த பதிவினுடைய கடைசியில விடை தெரியும். அதைத்தான் திறமை மிக்க அல்லது மிகச்சிறந்த உபகூபனம் என்று கூறுகிறார். அந்த அழிந்தாரை தாங்கள் என்று தமிழிலே நாம் சொல்வதுதான் வடமொழியிலே உபகூகணம் உபகூகணம் என்று நமக்கு ரத்னகடக சிராவச்சாரத்திலே கூறப்படுகிறது. அதனால அதாவது கோவணம் என்று சொன்னால் அது வந்து ஒருவருடைய குற்றத்தை எல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு பரப்பிக்கிட்டு தெரியுது. அது செய்யாமல் இருக்க வேண்டும். ஒரு குற்றம் ஏற்பட்டு விட்டது ஒருத்தர்கிட்ட, அந்த அவர் செய்த தப்பை வந்து ஊர் ஃபுல்லாக பரப்பிக்கிட்டு இருக்கிறது, அதை செய்யக்கூடாது. அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சுக்கணும். இங்கு அறவோரிடம் இருப்பதை அதை நிச்சயமா செய்யக்கூடாது, பொதுவாகவே செய்யக்கூடாது. இங்கு அறவோரிடம் அப்படி நேர்ந்தால் அந்த குறையினை சொல்லக்கூடாது. இது என்ன தவறான ஒரு விஷயமா தெரியுது இல்லையா நமக்கு? ஒருத்தர் தப்பு செய்கிறார், அந்த தப்பை நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னா அதை மறைக்க வேண்டும் என்று இதில் கூறுகிறார். ஏன், என்ன காரணம்? அதை செய்வது தவறு இல்லையா? ஒரு விஷயத்தை மறைக்கிறதுன்றது தவறு தானே பொதுவா. அப்ப இந்த விளக்கத்தை நமக்கு இந்த காதைகளிலே நாம் அறிந்து கொள்ளலாம். அறவோரிடம் நேரும் குறையினை பலரறிய பழி தூற்றாது மறைத்தல் அறப்பழி நீக்கல் உவகூபனம் என்னும் ஐந்தாம் அங்கம். இதனை ஆச்சாரிய ஸ்ரீ சமந்தபதரர் ரத்தன கரண்டக ஸ்ராவகச்சாரத்திலே பதினைந்தாவது காதையிலே கூறுகிறார். ஸ்வயம் சுத்தஸ்ய மார்கஸ்ய பாலாசக்த ஜனாஸ்ரயம் வாச்சதாம் யத் பிரமார் பிரமார்ஜந்தி தத்வதந்திய உபகூகணம். அதாவது தர்மஸ்ய மார்கஸ்ய அதாவது ஸ்வயம் தானாகவே சுத்தமானதாக இருக்கக்கூடிய மார்க்கம், பாலாசக்த ஜனாசிரயம் வாச்சதாம் ஜின தர்மம் அதனுடைய தத்துவங்கள் தத்துவந்திய அவற்றுக்கு அவை இயல்பாகவே பவித்திரமானவை, அவை பொதுவாகவே தூய்மை மிக்கவை. ஸ்வயம் சுத்தஸ்ய அது தானாகவே தூய்மையானதாக இருக்கிறது ஜின தர்மமும் அதனுடைய தத்துவங்களும். ஏன் காரணம் என்னன்னா ஒன்றுக்கு ஒன்று முரணில்லாமல் இருக்கிறது, எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் மிக முக்கியமானது. அதனால் அது பவித்திரமானது. அந்த நெறியில் செல்லும் ஒருவர் ஏதோ காரணத்தால் அந்நெறியில் இருந்து தவறினால் அதனை வெளிப்படுத்தக்கூடாது என்பது உபகுகணம் என்னும் அங்கம். உபகுகணம் இடத்திலே ஒரு தவறு இருக்குது. உபகுகணம் என்று நாம் இதில் தெரிந்து கொள்வோம். உபகுகணம் என்று கூறுவது அறத்துக்கான பழியை நீக்குதல் என்று பொருளிலே வருவது. அதனால் ஒருவர் தவறு செய்துவிட்டால், ஒரு முனிவர் என்று வைத்துக்கொள்ளும், அறவோர் என்றால் அப்படித்தான், அல்லது சமயக் தரிசனத்தில் இருக்கிற ஒரு இல்லறத்தாராக கூட இருக்கலாம். அவர்கள் ஏதாவது அந்த ஜினநெறிக்கு மாறான விஷயங்களிலே ஏதோ ஒரு காரணத்தால் செயல்பட்டுட்டு, அறிந்தோ அறியாதலோ செயல்பட்டுட்டு இருந்தால் அந்த குற்றத்தை எல்லோரிடமும் பரப்பி கொண்டு இருக்கக்கூடாது. அது ஏன் அந்த மாதிரி பரப்பக்கூடாது, அது நம்ம பார்க்கலாம். அது புருஷார்த்த சித்தி உபயத்தில் நம்முடைய அமிர்தச்சந்திர சூரி ஆச்சாரியர் சொல்வது. தர்மோ அபிவர்த்தனீய சதாத்மனோ மார்தவாதி பாவனாய பரதோஷ நிகூகணபி நிகூகணம் நிகூகணம் அபி விதேயம் உபப்ரும்ஹண குணார்த்தம். மார்தவாதி பாவனாய, மார்தவம் முதலிய பாவனை, உத்தம தர்மங்களில மார்தவம் ஒன்று, ஷமா மார்தவம் என்று நாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த அதுபோல இருக்கக்கூடிய அந்த தர்மம், பத்து தர்மங்களை நாம் பொதுவாக கூறுகிறோம். அந்த மார்தவாதி, அந்த மார்தவம் போன்ற ஆணவம் இல்லாமல் இருத்தல் தான் மார்தவம், கர்வம் இல்லாமல் இருத்தல். அது போன்ற முக்கிய குணங்களை வந்து ஆன்ம தர்ம வளர்ச்சிக்காக வைத்திருக்கிறது. அதாவது அந்த குணங்கள் உயரும்போதுதான் ஆன்மாவுடைய தூய்மை அதிகரிக்கும். ஆன்ம தர்ம வளர்ச்சிக்காக மார்தவம் முதலிய குணங்களை எப்போதும் கடைபிடிக்க வேண்டும். அதில் தான் இந்த வெளிப்படுத்தக்கூடாதுன்றது அப்படி மறைமுகமாக சொல்றார். மேலும் பிறர் குறைகளையும் வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். விதேயம் உபப்ரும் அனகுணார்த்தம் பரதோஷ நிகூகமி, அதான் உபகுகணம் என்பதை இங்க நிகூக நிகூகணம் என்று கூறுகிறார். அந்த பரதோஷம் என்றால் பிற மார்க்கங்களிலே இருக்கக்கூடிய விஷயங்களை கூட அவர்கள் கடைபிடித்தால், அல்லது அந்த நாள் வருகின்ற குற்றங்கள், தோஷங்கள், வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த தோஷங்களால ஒருவருடைய அறப்பாதையிலிருந்து அவர் சற்று விலகி நின்றார் என்றால் அப்போது அவருடைய குற்றத்தை வெளியே சொல்லக்கூடாது. ஏன் அந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரண கதையை நமக்கு நூல்கள் கூறுகின்றன. ரத்னகண்ட சிராவச்சாரத்துல வழக்கமாக ஒரு அங்கத்துக்கு ஒரு கதை இருக்கு இல்லைங்களா, அது அது அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறவழியில் இருப்பவர் அஞ்ஞானத்தாலோ இயலாமையாலோ தவறு செய்யக்கூடும். அவங்களுக்கு புரியாத விஷயம் புரியாமல் இருக்கலாம், அறவழியில் வந்துட்டு இருக்கலாம். அவங்க நான் ஜினாரத்தை பின்பற்றுகிறேன் என்று அவர் முடிவு செய்து அந்த கூறுகின்ற விஷயங்களிலே ஈடுபாடோடு இருப்பவராக இருக்கலாம். ஆனாலும் அவர் நூறு பர்சன்ட் அறிஞ்சிருப்பாரா இல்லை, அது மாதிரி அறியாமல் இருக்க வாய்ப்பும் இருக்கு. அதனால தவறு செய்யக்கூடும். அந்த தவறுகளை பொது வெளியில் தெரியும் போது தவறு செய்தும் தனியருக்கு மட்டும் அல்லாமல் அந்த நெறியில் செல்லும் அனைவருக்கும் இழுக்கு ஏற்படும். இப்போ அந்த மாதிரி ஒரு தவறை ஒருத்தர் செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கோயிலுக்கு வர்றவர் நான் ரொம்ப பக்திமானாக இருப்பார், இவர் வந்து சரியான முறையிலே இருப்பார்னு எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க ஒருத்தரை. அவர் ஒரு தவறு செய்கிறார், அந்த பக்தி மார்க்கத்திலே கூட ஒரு தவறை செய்கிறார். அப்போ அந்த தவறை நம்ம எல்லார்ட்டையும் பரப்பிட்டு இருந்தோமா என்ன சொல்லுவோம், இப்போ கோயிலுக்கு வர்றவங்க போகிறவங்கெல்லாம் வந்து அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில் அவரும் இப்படித்தானா அப்படின்ற பேர் வந்துடும். அப்போ அவருக்கு மட்டும் இழுக்கு வராது, அவர் சேர்ந்திருக்கின்ற அந்த அறவழிக்கும் அந்த மார்க்கத்திற்கும் அதை உபதேசிப்பவர் எல்லோருக்குமே அந்த குற்றம் போய் சேர்ந்துவிடும். அந்த தனியருக்கு மட்டும் இல்லாமல் அந்த நெறியில் செல்லும் அனைவருக்கும் அந்த இழுக்கு வந்துடும். எனவே அந்த தவற்றை பிரபலப்படுத்தாமல் மறைத்து அந்த தனியரை திருத்த முயல வேண்டும். அவருக்கு சரியான வழியை சொல்லி அவரை திருந்த செய்ய முயற்சி செய்ய வேண்டும். திருந்தலைன்னா அது அவருக்கு அந்த லப்தி இல்லைன்னு அர்த்தம். அவர் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை, அவர் வேண்டியது. ஆனால் அந்த தவறை நாம் பரப்பக்கூடாது. உதாரணமாக ஜினேந்திர பத்தர் கதையினை நமக்கு, வரலாற்றினை நமக்கு கூறுகிறார். சௌராஷ்டிர தேசத்துல பாடலிபுத்திர நகர், அந்த நகரினுடைய மன்னன் யசோதரன், மனைவி சுசீமா. இவர்களுடைய மகன் மகன் வந்து சுவீரன் என்பவன். அவன் வந்து அரசகுமாரனாக இருந்தாலும் அவனுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து தீய நண்பர்களாக, திருட்டு தொழிலை செய்பவர்களாக இருக்கிறார்கள். அவங்க கூட போய் இவன் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறான். சூர்பன் என்ற ஒருவன், அதில் அந்த இன்னொரு நா மூன்று பேர், மொத்தம் நான்கு பேர் அந்த நண்பர்கள் வந்து அவனுக்கு வாய்க்கிறார்கள். அதனால் அவன் தீய வழியிலேயே அவனுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறான். இந்த திருடர்களும் அவ்வப்போது திருடி கொண்டு வருவார்கள். அவர்கள் பாகம் பிரிச்சுக்குவாங்க. அவ்வாறு அந்த மாதிரி செய்து கொண்டு வரும் பொழுது ஒரு நாள் அந்த சூர்பன் என்ற இவன் வந்து என்ன சொல்றான், நான் தான் வந்து அதிகமாக இதுக்காக உழைச்சேன் இந்த திருட்டுக்காக, என்னுடைய ஐடியா இல்லைன்னா இந்த திருட்டே நடந்திருக்காது, அதனால எனக்கு பங்கு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும் இதில் அப்படின்னு மற்றவங்க கிட்ட கேட்குறான். மற்றவங்க என்ன சொல்றாங்க, நீ ஒரு வேலையை செய்துனா நாங்கள் ஒரு வேலை செய்கிறோம், நான் வந்து யாரும் வராங்களான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், நான் வந்து தூக்கி அந்தாண்ட போட்டேன், இப்படி அது அவங்கவுங்க திருட்டு தொழிலில் என்ன செய்தாங்களோ அதை சொல்லி, அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா, அப்படியெல்லாம் பார்க்க முடியாது, பொதுவாக தான் பிரிக்கணுன்றாங்க. இப்போ இவங்களுடைய நண்பனாக இருக்கிற அந்த அரசகுமாரன் அவன் வராங்க. அப்போ அவங்ககிட்ட இந்த பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறான் அவன் சுவீரன் சூர்பன் கிட்ட, சூர்பன் தானே கேட்ட நீ நீ வந்து கிழக்கு கவுட தேசத்துல தம்ரபித்த நகர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஜினேந்திர பத்தர் என்பவர் ஒரு பெரிய வணிகர், செல்வாக்கோடு இருக்கிறார், பெருஞ்செல்வராக இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு ஏழு அடுக்கு மாளிகையை அவருடைய அரண்மனை போல கட்டி வைத்திருக்கிறார் அவருடைய வீட்டை. அந்த அரண்மனையில மேல் தளத்துல ஸ்ரீ பார்ஸ்வநாதருடைய பிம்பத்தை நிறுவி அந்த முக்குடையிலே மிக மிக விலை உயர்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு வைடூரிய ரத்தினத்தை அதில் பளிச்சு அதில் பதித்து வைத்திருக்கிறார். அது எப்படிப்பட்ட ரத்தினம் என்று சொன்னால், அது சுயமாக ஒளியினை உமிழக்கூடியது. இரவு நேரத்திலே கூட அதனுடைய ஒளி அந்த அறை முழுவதும் பரவி இருக்கும். அதனுடைய வெளிச்சம் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும். வெளியே இருக்கிறவங்களுக்கு கூட அந்த அந்த மேல் தளத்திலே இருக்கக்கூடிய அந்த பார்ஸ்வநாதருடைய இது அந்த ஜன்னல்கள் வழியாக வெளியே தெரியும் அந்த கோயிலில் இருந்து. அப்படிப்பட்ட ஒரு ஒளி மிகுந்தது, மிகவும் விலை உயர்ந்தது, அதுக்கு மதிப்பே நம்ம போட முடியாது. அந்த மாதிரி ஒரு வைடூரிய ரத்தினத்தை அதில் பதிச்சு வச்சிருக்காங்க.
இப்போ நீ பெரிய திருடன்னு சொல்கிற இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் தலைவனாக இருக்கிறேன், உங்கள் நாலு பேரோட எனக்கு பங்கு வேணும்னு நீ கேட்குற இல்லை, உனக்கு பங்கு அதிகமாகவே நான் வாங்கி தரேன். ஆனால் நீ அந்த வைரத்தை வைடூரியத்தை எப்படியாவது திருடின்னு வந்துரு பார்ப்போம், அப்போ நீ வந்து மிகப்பெரிய திருடன் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன், உன்னுடைய திறமையை நான் வச்சுக்கிறேன்னு அவன் தூண்டி விடுறான். சூர்பனும் அதை கேட்டுக்கொண்டு நான் செய்து வருகிறேன், வெற்றிகரமாக செய்து வருகிறேன், வந்ததும் எனக்கு பங்கு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஊருக்கு கிளம்புறான். பக்கத்தில் இருக்க அந்த ஊருக்கு கிளம்புறான். அங்கே போய் அதை ஜினேந்திர பத்தருடைய அரண்மனை எது, வீடு எது, மாளிகை எதுன்னு கேட்டு அதை போய் நோட்டம் விடுறான். நோட்டம் விடும்போது அவனுக்கு புரிஞ்சு போகுது, ஏழு மாடி கட்டடம், பெரிய மதில் சுவர் இருக்கு, காம்பவுண்டா, எப்போதுமே காவல் செய்வதற்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் அங்கே இருக்கிறாங்க காவலர்கள். அங்கே எப் ஒரு ராஜாவுடைய அரண்மனையில் எப்படி காவல் காக்கிறாங்களோ அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கோயிலாண்ட போய் பார்த்தாலும் கோயில்லையும் யாராவது ஒருத்தர் காவல் காப்பதற்கும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே. அதை பார்த்தோம், இதில் வந்து நம்ம எந்த நேரத்துலையும் வர முடியாது, இரவு பகல் இங்கே காவலாக இருக்கிறது, நம்மளால் நேரடியாக வந்து திருட முடியாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு ஒரு ஐடியா பண்ணுறான். என்னன்னு கேட்டால், அவன் ஒரு சுள்ளகராக வேடம் அணிந்து கொள்கிறான், ஒரு சுள்ளகர் போல. ஏன்னா இவர் பார்க்குறான், டெய்லி அங்கே போய் பார்க்கும்போது முனிவர்கள் அங்கே வரும்போது அந்த செல்வந்தர் அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு போய் ஆகாரம் கொடுத்து மிக மரியாதையாக நடத்தி கொண்டிருக்கிறார். இதை பார்த்த உடனே இப்போ இவர் இதுக்கு தான் மதிப்பு கொடுப்பாரு, நம்ம உள்ள நுழையணும்னா அந்த வேடம் வேணும்னு சொல்லிட்டு அதை சுள்ளகராக போகிறான். அங்கே போயிட்டு அங்கே ஏதோ அவனுக்கு தெரிந்த ஒன்று ரெண்டு விஷயங்களை வச்சு வருகின்ற மக்களிடம் அங்கே பேசிகிட்டு இருக்கான். இவர் ஜினேந்திர பத்தர் ஒரு நாள் பார்த்துக்கிறாரு. பார்த்தா நல்லா உருவமாக இருக்கிறான், பார்ப்பதற்கு ஒரு முனிவர் போலவே தோற்றமளிக்கிறான். அதனால் எங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஆகாரம் எடுத்துக்கணுன்றாரு. அங்கே போய் ஆகாரம் எடுக்கிறேன். எங்கே நீங்கள் இருக்கிறீங்கன்னா, நான் எங்கேயும் இல்லைங்க, தேசாந்தரியாக வெளியே சுற்றிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு யாரும் உறவோ மற்றவெல்லாம் யாரும் கிடையாது அப்படின்னு. அது இங்கேயே அப்படி தங்கி இருக்கிறான் அவன். அப்படியே தங்கி இருக்கும்பொழுது கொஞ்ச நாள் ஆன உடனே ஜினேந்திர பத்தருக்கு அவன் மீது ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது, அந்த திருடன் மீது. அவர் சுள்ளகரை கூப்பிட்டு, நீங்கள் இந்த கோயில் நிர்வாகத்தை கொஞ்சம் பார்த்துங்க, என்னால் இதை நம்பிக்கையான ஆள் எனக்கு வேணும்னு நான் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்க அவனும். இவனும் அதன் பிறகு அதில் ரொம்ப பக்திமான் போல அந்த இடத்திலே சரியான முறையில் அவன் பராமரிக்கிறான். அதெல்லாம் அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கேயே இருந்துகிட்டு இருக்கான். கொஞ்சம் மாசக்கணக்கு ஆகுது. அவன் ஒரு சமயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கான். மாசக்கணக்கு ஆன உடனே ஒரு டைம் என்ன ஆகுது, ஜினேந்திர பத்தர் மற்ற வணிகர்களோட கூட்டிகிட்டு கடல் பயணம் செய்து கடலோடி பொருள் தேடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தன்னுடைய வணிகத்தை விரிவுபடுத்துவதற்காக கடற்கரை கடல் தாண்டி சென்று பொருள்களை வாங்கி வர வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ வணிகர்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து கிளம்பி போவாங்க. அது போல் எல்லோரும் கூடி முடிவு பண்ணி பேசிட்டு சரி அப்படின்னா இவரை கூப்பிட்டு, நான் இன்று இரவு நான் போகிறேன், எல்லாரும் கப்பலில் போக போகிறோம், நான் போய் வணிகம் முடிச்சுட்டு வர்றதுக்கு மாதக்கணக்காகும், நீங்கள் தான் இந்த கோயிலை பார்த்துக்கணும், நிர்வகிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறார். இப்போ அவர் வெளியே போன உடனே இவருக்கு இதுதான் நாம் எதிர்பார்த்திருந்த தக்க நேரம் என்று அந்த சூர்பன் முடிவு செய்து விடுகிறான். சுள்ளகர் வேடத்தில் இருக்கின்ற அந்த சூர்பன் எப்படி நம்ம களவாடிடலாம் அப்படின்னு. இந்த அவர் தான் அங்கே எங்கேயுமே சுதந்திரமாக போகலாம் வரலாம் இல்லைங்களா. அந்த காவலர்கள்லாம் இவர் மேலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இவரை ரொம்ப மதிப்பு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க அசதியில். வெளி வெளிப்பக்கத்தில் இருக்கிற காவலர்கள், உள்ளே இருக்கிற காவலர்கள்லாம் தூங்கிட்டாங்க. இவர் அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த பார்சுநாதருடைய சிலையினுடைய மேல் பக்கமாக போய் அந்த அங்கே பதித்திருக்கிற வைடூரியத்தை தந்திரமாக பெயர்த்து எடுத்து விடுகிறார். எடுத்த உடனே ஒரு பைய, துணிப்பை, அந்த பை உள்ளார போட்டு அந்த கட்டி எடுத்துக்கிட்டு கோயிலை விட்டு வெளியே வர்றான். வெளியே வந்து காம்பவுண்டு சுவருக்கு போகணும் இல்லைங்களா, கதவுக்கு போகிறதுக்கு நடந்து போயிட்டு போகிறார். இப்போ அந்த நேரத்தில் அங்கே இருந்த காவலர்கள் ஒத்து ரெண்டு பேரும் முழிச்சு பார்க்குறாங்க, அந்த வெளிச்சம் இல்லை. அது இயற்கையாகவே ஒளிவிடுகின்ற வைரமாக வைடூரியமாக இருக்கிறதுன்றது நம்ம பார்த்தோம். அப்போ வெளிச்சம் இல்லைன்னு இருளாக இருந்தது. அவங்க சந்தேகம் வந்தது, எங்கே நம்ம விளக்குகள்லாம் அலைஞ்சிட்டா கூட அந்த வைடூரியம் வெளிச்சம் இருக்கணுமேனு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க ஒத்து ரெண்டு பேரெல்லாம் எழுப்பி எங்கே காணோம்னு எல்லாம் கொஞ்சம் பதட்டத்தில் தேடுறாங்க. தேடும்போது ஒரு மனிதன் அங்கே நடந்து கொண்டு போகிறான். அவனுடைய பையில வெளிச்சம் அடிக்குது. அந்த வைடூரியம் அந்த துணிப்பையிலிருந்து வெளிச்சம் கொஞ்சம் கசிஞ்சு வெளியே வருது. ஓ, இது யாரோ போகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கூடி வந்து சூழ்ந்துடுறாங்க. சத்தம் போட்ட உடனே ஒரு பத்து பேர் வந்து இவரை பிடிச்சிடுறாங்க, இந்த சூர்பனை. பிடிச்ச உடனே இவர் கையில் அந்த பையில இருக்குது, கையும் களமாக அவர் மாட்டிட்டார். இவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனால் அங்கே இருக்கிற அந்த காவல் தலைவருக்கு தெரியும். என்னன்னு கேட்டால், இவர் இந்த வணிகர் இங்கிருந்து ஜினேந்திர பத்தர் கிளம்பி போய் கடற்கரை ஓரத்தில் அவருடைய நண்பருடைய வீட்டில் தான் இருந்துகிட்டு இருக்காரு. அன்னைக்கு ராத்திரி, அடுத்த நாள் காலையில் தான் கிளம்ப போகிறாங்க. இவர் அந்த பயண தயாரிப்புக்காக முதல் நாளே கிளம்பி போய் அந்த நண்பரோட இன்னொரு வணிகரோட வீட்டில் அவர் இருந்துகிட்டு இருக்கார். அது அந்த காவல் தலைவனுக்கு தெரியும். இவர் சுள்ளகர், இவர் தான் நிர்வாகமே பார்க்க வேண்டியது, இவரே தப்பு செய்தால் நம்ம யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? அதனால அவர் அங்கே தான் தங்கியிருக்காரு, நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு இவரை கூப்பிட்டுக்கிட்டு காவலர்களையும் அழைத்து கொண்டு ஜினேந்திர பத்தரிடம் வருகிறார். அங்கே அவருடைய நண்பருடைய வீட்டில் இவர் அறையில் தங்கியிருக்கார், நண்பரோட பேசிட்டு இருக்கார்.
இப்போ இவர் உள்ளே போன உடனே உங்களை பார்த்த உடனே என்ன என்ன விஷயம் ஏதுன்னா, இவர் கையில் பை இருக்குது, இது இருக்குது. உடனே அந்த காவலர் வந்து ரகசியமாக அவர்கிட்ட சொல்கிறார், இந்த மாதிரிங்க நடந்து போச்சுன்ட்டு. அப்போ அவருடைய நண்பர் கூட உட்காந்துருக்காரு. நாங்கள் இந்த மாதிரிலாம் போய் இருட்டானது இருங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அந்த காவலாளர்கிட்ட கூப்பிட்டு என்னன்னு பார்க்குறாரு. பார்த்தா அந்த வைடூரியம் அந்த பையில தான் இருக்குது. சுள்ளகர் அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் திகைச்சு போய் அப்படியே கூனி குறுகி நின்றுட்டு இருக்கார். உடனே இவர் என்ன சொன்னார், நீங்கள்லாம் போங்க, நான் பேசிக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த வியாபாரம் செய்வதற்கு கொஞ்சம் காசு குறைஞ்சிது, கொஞ்சம் பணம் என்கிட்ட இல்லாமல் போச்சு. அந்த வைரத்தை எடுத்துகிட்டு வர சொல்லி நான் தான் இவர்கிட்ட ரகசியமாக சொன்னேன், யார்கிட்டையுமே இது சொல்ல வேணாம், நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு வாங்க, நம்ம மறுபடியும் வந்து எல்லாம் பொருள் சம்பாரித்த பிறகு இன்னும் இதை விட நல்லா சிறப்பாக கொண்டு போய் வச்சிடலாம், இதை எடுத்தால் மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும், நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்கன்னு நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன். அதை வச்சு தான் அவர் எடுத்துகிட்டு வந்தார். அதனால் நீங்கள் இதை பற்றி நான் விசாரிச்சுக்கிறேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு காவலர்களை அனுப்பிச்சிட்டார். அப்புறம் அங்கேருந்து அந்த நண்பர் பக்கத்தில் இருந்தவர், அவருக்கு தெரியும் இந்த மாதிரி எதுவும் கிடையாது சூழ்நிலை அவருதுன்னு. அவர்கிட்ட கேட்குறாரு, சுள்ளகர் அங்கேயே வச்சுக்கிட்டு கேட்குறாரு, என்னங்க அந்த மாதிரி சொல்லிட்டீங்க, அது மாதிரி ஒன்றும் இல்லையான்னு. இல்லை இல்லை, இவர் தான் தவறு செய்துட்டாரு, அவ்வாறு செய்ததை வந்து நம்ம வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்னு கேட்டால் இன்னும் ஒரு சுள்ளகர் இந்த கோயிலுக்கு வர்றாருன்னு வச்சிங்களேன், ஒரு காலத்தில் அவர் இதே போல் மக்களுடைய நம்பிக்கையோடு பழகிட்டு இருக்கார், என்னுடைய நம்பிக்கை பெறுகிறார், அவர் உண்மையான சுள்ளகராகவே நல்லவராகவே இருந்தாலும் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏற்கனவே ஒருத்தர் இப்படி தான் இருந்தார், அவர் கடைசியில் அந்த வைரத்தை திருடிட்டு போயிட்டாரு, இந்த மாதிரி வர்றவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க போல, எல்லாம் போலிச்சாமியாராக தான் இருக்கிறாங்க நாட்டில். அப்படி பொதுமக்களுடைய கருத்து அப்படி தான் இருக்கும். யாருன்னா ஒருத்தர் ஒரு தவறு செய்தால் அதை பொதுமைப்படுத்தி விடுவார்கள், அப்படி தான் இருப்பாங்க போல இருக்கு. அப்புறம் முனி மகாராஜை பற்றியும் சொல்லுவாங்க, சுள்ளகர் ஒருத்தர் இருந்தார், அவர் ஏன்னா ஒருத்தன் வாய்க்கு வந்ததை பேசிட்டு போகிறவங்களாம் இருப்பான் இல்லையா, அவன் சொல்லிட்டு போவான். முனி மகாராஜெலாம் வந்திருக்காங்க, இவங்கெல்லாம் கூட கரெக்டாக இருப்பாங்களா என்னன்னு தெரியலையே அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இது வந்து அந்த தனிநபருக்கான இழுக்கு இழுக்கல்ல. இந்த சுள்ளகர் இந்த சூர்பன் இருப்பான் போயிடுவான், ஆனால் அந்த பழியானது எல்லா காலத்திலையும் அங்கே நிலவி கொண்டிருக்கும் அந்த இடத்துல. அதனால இந்த அறத்துக்குத்தான் பழி ஏற்படுமே தவிர இந்த தனிநபருக்கு எந்த பழியும் ஏற்படாது. இன்னையோட அவன் பழி முடிஞ்சு போயிடும். அதனால் நான் இவ்வாறு சொன்னேன். இதுதான் வந்து முறை. அவருக்கு அவருடைய த தவறை நம்ம சரி பண்ணிடலாம், அவரை அனுப்பிச்சி விட்டுடலாம், இந்த வைரத்தை நம்ம மீட்டு கொண்டு போய் வச்சிடலாம், எல்லாம் நடந்துடும். ஆனால் அந்த பழி நீங்காது. அதனால் நான் இவ்வாறு சொல்லியிருக்கிறேன் அப்படின்னார். அதை கேட்ட உடனே அந்த சூர்பனுக்கு ரொம்ப அவனுடைய அந்த திருட்டு தொழிலே அவன் இருந்தாலும் அவனுக்குன்னு ஒரு மனசாட்சி அவனை உறுத்துது. என்னடா இப்படி ஒரு நியதி இருக்குது பொழுது, அந்த இடத்துல வந்து இவ்வளோ கடுமையான தவறை நம்ம செய்துட்டோமே அப்படின்னு அவன் மிகவும் வருந்தி அவருடைய காலிலே விழுந்தார். இந்த மாதிரிலாம் நீங்கள் அந்த வேஷம் போட்டுக்கிட்டு அதெல்லாம் செய்யக்கூடாது, நீங்கள் வந்து கிளம்புங்க இடத்த விட்டு, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது, நான் பார்த்துக்கிறேன்னு கூப்பிட்டு அந்த காவலாளியை கூப்பிட்டு, இல்லைப்பா அதை என்னுடைய நண்பர் பக்கத்தில் இருக்கார், அவர் வந்து இதை ஏன் போய் எடுத்தார் சொன்னீங்க, ஏன்டா சொல்லியிருந்தா நானே கொடுத்துருப்பேன் காசு, அப்புறம் பார்த்துக்கலாம், கொண்டு போய் கோயிலில் வைக்க சொல்லுங்கள், அதை போய் எடுத்தாரக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டாரு. நீங்கள் கொண்டு போய் அந்த கோயிலில் வச்சுருங்கப்பா, நீங்கள் சந்தேகப்பட்டதால இனிமேல் அங்கே சுள்ளகர் அங்கே இருக்க மாட்டார், அவர் கிளம்பிடுவார், அவர் போனால் போயிட்டு போது நீங்கள் வச்சுன்னு கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். இதை பார்த்ததும் அந்த சூர்பனுக்கு மனம் மாறி அவன் வந்து ஒரு சுள்ளகராக இருந்ததுக்கே இவ்வளோ பெருமை இருக்குன்னா, போலி சுள்ளகராக இருந்ததுக்கே நம்ம உண்மையான நெறியினை பின்பற்றினால் அதனால நமக்கு எவ்வளவு பலன் கிடைக்கும் என்பதை அவன் உணர்ந்து அவன் தன்னுடைய திருட்டு தொழிலையும் விட்டுவிட்டு துறவு தீட்சை ஏற்று துறவு மேற்கொண்டான் என்று இந்த கதை முடிகிறது. இதுதான் அந்த இடத்துல முக்கியமானது. அந்த இடத்துல தனிநபருக்கான பழியாக அது இல்லாமல் அந்த பொது சமூகத்திலே அந்த அறத்துக்கான பழியாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அறப்பழி நீக்கல் உபகுகணம் என்ற அங்கம் நற்காட்சியாளருக்கு இருக்க வேண்டும். இது முனிவர்களுக்கு செய்கிற தவறு மட்டுமல்ல, ஸ்ராவகர்களே இருக்கிற நற்காட்சியாளர்கள் செய்தாலும் கூட அதை நாம் ஊர் ஃபுல்லாக பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த அங்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். உபகுகணம் என்ற அங்கம் இவ்வாறு நமக்கு விளக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்தும் அடுத்து வருகின்ற பதிவுகளிலே இருக்கின்ற கருத்துக்களை எல்லாம் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து வருகின்ற அந்த பதிவுகளுக்கு தாங்கள் மிகுந்த ஆதரவு அளித்து வருவதை மிகவும் நன்றியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜெய் ஜினேந்திரா.